திருச்சிற்றம்பலம் தமிழர்களுடைய பண்டிகையாக போற்றப்படக்கூடியது சூரியனை வரவேற்று உழவர் பொருமக்கள் கொண்டாடக்கூடிய அறுவடை திருநாள் பண்டிகையாகிய தைப்பொங்கல் அத்தகைய தைப்பொங்கலை எல்லோரும் அவருடைய இல்லங்களிலே கொண்டாடி மகிழ்வோம் கடந்த பல ஆண்டுகளாக நம்முடைய பல்ச பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மூலமாக சமத்துவ பொங்கல் என்கின்ற அடிப்படையிலே இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் சீக்கியர்கள் மற்றும் அனைத்து மதத்தினரும் இணைந்து கொண்டாடக்கூடிய வகையிலே இந்த பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகின்றது சென்ற ஆண்டு ஒரு பொங்கல் வைத்தோம் இன்று எல்லா சமயங்களையும் குறிக்கக்கூடிய வகையிலே மூன்று பொங்கல்களை இங்கே வைத்து எல்லோரும் பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி அந்த இறைவனை வேண்டி அங்கே அந்த அரிசியை போட்டார்கள் அது நல்ல ஒற்றுமையை காட்டுகின்றது இந்த ஒற்றுமை நம்முடைய கோவைக்கு மட்டுமல்ல இந்திய நாட்டிற்கும் உலகத்திற்கும் எடுத்துக்காட்டாக திகழக்கூடியது இதை கண்டு எல்லா மக்களும் இணைந்து செயல்பட வேண்டும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்கின்ற அடிப்படையிலே நாம் அனைவரும் ஒன்று விடுவோம் சாந்தலிக பெருமான் சொல்வதைப் போல எம்மதத்தோர் எவ்வகை நிட்டை செய்யணும் சம்மதமே நமக்கென்று வர தற்போதம் வாய்க்கு மேல் வர என்கின்ற செய்தியை வலியுறுத்துவது இத்தகைய நல்ல ஒற்றுமை மேலும் மேலும் வளம் பெறுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் பல் சமய இயக்கத்தின் சார்பாக சமத்துவ பொங்கல் இன்று கொங்கு மண்டலத்தின் நல்லிணக்கத்திற்காக பாடுபடும் பேரூர் சாந்தலிங்க மடத்திலே நாங்கள் நடத்தினோம் எங்களுக்கு உறுதுணையாக பேரூர் மர்தாசல் அடிகளார் ஐயா அவர்கள் எப்போதும் எப்பொழுதும் பல்சமய நல்லுண இயக்கத்துக்கு துணையாக உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார் எங்களுடைய நோக்கம் சமத்துவத்தை பேணுவது அனைத்து மத விழாக்களையும் நாங்கள் அனைத்து மத தலைவர்களையும் அழைத்து இந்த நாட்டில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும் சகோதரத்துவத்தை வலியுறுத்துவதற்காகவும் நல்லிணக்கம் அளவுக்காகவும் இந்த இயக்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அதே மாதிரி இன்று நாங்கள் பொங்கல் அனைத்து மதத்தினரும் சேர்ந்து சமத்துவ பொங்கல் வைத்தோம் ஒரு நாடு வளர்ச்சியடைய வேண்டுமென்றால் அந்த நாட்டில் வந்து ஒற்றுமை இருக்க வேண்டும் அதைத்தான் நாங்கள் பதினைந்து ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறோம் தொடர்ந்து இந்த நாட்டுக்காக இந்த தேசம் முழுவதும் இது பரவ வேண்டும் என்பதுதான் பல் சமய நல்லூர் இயக்கத்தின் நோக்கம்